வணக்கம், என் பெயர் சங்கரேஸ்வரி. நான் ALP astrologer. AL கோயில்பட்டியிலிருந்து. ALP அப்படின்னு சொன்னால் அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறை. இந்த முறையை கண்டுபிடித்து அறிமுகம் பண்ணியவர் எங்கள் ஐயா குருஜி டாக்டர் pothuvudaimoorrthy அவர்கள். இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிடமும் உற்சவா கிரியேஷன்ஸ் இணைந்து சேலத்தில் ஜூலை 5ஆம் தேதி 2025 அன்று தொங்கு பூங்கா திருமண மண்டபத்தில் வைத்து சுயம்வர கலா பார்வதி ஹோமம் அப்படின்னு ஒரு ஹோமம் நடத்துகிறாங்க. இதில் கலந்துக்கிட்டு அதாவது கலந்துக்கிடணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இதில் கலந்துக்கிறதுன்னு ஏன் கலந்துக்கிடணும், கலந்துக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, திருமணம் தள்ளி போகுது, கல்யாணம் முடிச்சு கொடுத்து குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, குழந்தை இல்லை, கடன் நிறையா இருக்குது, அப்போ அவங்க வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்க, நிறைய அந்த தோஷம் இந்த தோஷம், அதனால் எங்களுக்கு திருமணம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கலந்துக்கிட்டிங்கன்னா நல்ல வரன் அமையும், கணவன் மனைவி பிரச்சனை தீரும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, அதுக்கு ஏன் என்ன காரணம், எதனால நீங்கள் இதை வந்து பண்ணீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறதுலேருந்து நிறையா விஷயங்கள் உங்கள் தோஷங்களெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நீங்கள் வந்து இந்த ஹோமத்தில் கலந்துக்கிடணும். கலந்துக்கிடுறது மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகிறது. இதில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஃபோன் நம்பருக்கு பதிவு பண்ணணும். அந்த எண் 9962315656. இதில் பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணிவிட்டு இதில் கலந்துக்கிட்டு எல்லாரும் வந்து நலமடையணும்னு நான் உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். இதில் கலந்துக்கிறவங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. அப்போ நீங்கள் ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க அதில் வந்து கலந்துக்கிட்டு ஜாதகம் பார்க்கலாம். உங்களுக்கு மதிய உணவு, காலை மதியம் இருவேளையும் உணவும் அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. எல்லாரும் கலந்து கொண்டு நன்மை அடையும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.